ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தான் ஆளுக்கு ஒரு ஒரு நெல்லிக்காய்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டென் டேஸ் லீவ் முடிஞ்சு இன்றைக்கி தான் ஸ்கூல் வியாழக்கிழமை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ம் கடிச்சா தின்றவங்களுக்கு அடி.
சார் வந்து காட்டு நெல்லிக்காய் அவங்க தோட்டத்தில் விளைஞ்சதை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்களாம்.
நான் இப்ப சொல்லிட்டோம்.
அது வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து இருபத்தி ஆறு பேர் தான் இருப்பாங்க. அதனால் சார் வந்து எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொன்று தந்திருக்காங்க. அதை வந்து இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து, அக்கா நம்ம வீடியோ பண்ணலாம், யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க, கடைசியாக தின்றவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் சாப்பிட்றவங்க வந்து அடி போடுறது அப்படின்னு சொல்லி இவ வந்து உப்பு மிளகா இதெல்லாம் போட்டு சாப்பிட்றா.
அது பாரு, அது மொத்தமா போட்டு போறான்னா அந்த கொட்டையில கூட இருக்கக்கூடாது.
இவ அப்படியே ஒரே வாயில் போட்டா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரே வாயில் ஒரு நெல்லிக்காய் போட்டு கடிச்சு முறுக்கு கறக்கு முறுக்கு கறக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்டுட்டா.
இந்த வந்து நெல்லிக்காய் கொட்டையில
அதுக்கப்புறம் பாருங்கள் அவங்க ரியாக்ஷன்லாம். இது வந்து காட்டு நெல்லிக்காய் வந்து நம்ம வந்து உடலுக்கு நல்லது. நீங்கள் வந்து டெய்லி ஒவ்வொன்று கூட எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து இந்த அருமை தெரியல, இப்போ ஜோக்குக்குன்னு பண்ணுறாங்க. அது வந்து அவங்க டெய்லியும் மாதிரி ஜொல்லு ஒழுக்குட்டுன்னு சாப்பிட்றா. டெய்லியும் ஒவ்வொன்று எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா சாப்பிட்டுனே இருக்காங்க. எங்கள் பாட்டி வேறு பக்கம் கமெண்ட் வேறு அடிக்கிறா. அவள் வாய்ஸ் வந்து நான் ஆட் பண்ணல. ஆனால் அவ அவள் கமெண்ட் அடிக்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் யார் சாப்பிட்றது யார் சாப்பிட்றதுன்னு இவங்க ரெண்டு பேர். அதுக்கப்புறம் என் பொண்ணு அவங்க அவங்க சாப்பிட்றத என் பொண்ணு உக் உக்கார வச்சா இவ வந்து நல்லா உக்காந்துக்குவா.
அந்த பாப்பா என்ன பண்ணுது? நேத்திர கட்டர்ல வைடவுல கரெக்டா
அதனால் நான் உக்கார வச்சுக்கின்னு அவங்கள பார் சாமி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அப்படின்னு சொன்னதுக்கு அவ எப்படி பார்க்குறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கரெக்டா தெரியலடா. உன் கையில இருக்கு.
அவங்க அவங்க வந்து சாப்பிட்றதவே ஆன்னு முட்டைக்கண்ணை ரெண்டு ஒட்டுன்னு கண்ணு ஒன்று தான் முட்டைக்கண்ணாகுது, மீதி எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்த்து மந்த்து ஸ்டார்ட் ஆகுது.
ஏய், கீழே கீரத்தெல்லாம் எடுத்து தின்னு.
என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அவங்களுக்கு, அதுக்கப்புறம் எதுனா ஃபுட்டு கொடுக்கலாமா இல்லை தாய்ப்பாலே கொடுக்கலாமான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கையில பாரு, கையில பாரு. தின்னா தின்றதுன்னு போட்டினா போட்டிதான். கஞ்சிக்காதான் கரைச்சா தின்னுவாளாட்டுக்குது. நீ தான் அடின்னு சொன்ன, நீ தான் வாங்கிக்கிற.
நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து தெரியாது. நான் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாங்களே அடிக்க மாட்டோங்க. யார் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாவது தின்றாங்களோ மூணாவது தின்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டாவது இருக்கிறவங்க அடி விடுறது.
எல்லாம் ஐயோ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு கலர் டேப் கறி வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டா. இவ வந்து எங்கள் அக்காவோ எங்கள் பெரிய அக்காவோட சின்ன பொ சின்ன பொண்ணு. இவ வந்து ஆரஞ்சு கலர் டேப் கருவ எங்கள் அக்கா மாதிரியே இருக்குவா.
நீ சட்டை தின்னு மனுஷா.
இப்போ என் பொண்ணு பிறந்திருக்கிறதும் எங்கள் பெரிய அக்கா மாதிரியே, தேவி அவ பேர், அவளே மாதிரி இருக்குவாங்க.
டேய், மெதுவா தின்றி.
திடீர்னு இவ திடீர்னு கருப்பாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ என்ன ஆச்சுன்னே தெரில, திடீர்னு கருப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவ வா வாயை பாருங்க, அப்படியே இவ சாப்பிட்டு முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் நான் வந்து அவளை எழுந்து போக சொல்லிட்டேன். அவள் இது இப்படியே காமிச்சினே இருக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுத்தமாக சாப்பிட்டா. எங்கள் மாமாவும் சுகர் இருக்கிறவங்களாம் டெய்லியும் ஒவ்வொன்று இது வந்து சாப்பிட்லாம்.
தெரியாது. இவங்க ரெண்டு பேர்ல நீ யாருக்கு அடி விடுறன்னு பார்க்கலாம்.
நம்ம உடம்புல இருக்கிற பூ பூச்சி புழு அதெல்லாம் எடுத்துரும்.
நீ ஏதான் சாமி சொன்ன வீடியோ எடுக்கலான்ட்டு.
நம்மளுக்கு வந்து ஹைஜீனிக்காக இருக்கும் இந்த இது. இல்லை இவங்க ரெண்டு பேரில் யார் சாப்பிடுவாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரில் இவ எங்கள் பாட்டி வந்து கஞ்சிக்கா தான் சாப்பிடுவா, கஞ்சிக்கா தான் சாப்பிடுவான்னா.
சாமி இப்படி இப்படி கேமரா
இல்லை இவ வந்து அப்படி ஒரே வாயில் கறக்கு முறுக்கு கறக்கு முறுக்குன்னு போட்டு சாப்பிட்டு
இப்படி சாமி.
அதுக்கப்புறம் சாப்பிட்னே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் இவ வாந்தி மதியம் சாப்பிட்டது கப்பிட்டது பூரா வாந்தி வேறு எடுத்து விட்டா ஃப்ரெண்ட்ஸ். பாரு எப்படி பண்ணுறாங்கன்னு. இவ வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுவா இந்த சைடு இருக்கிறவ. இவ வந்து இவ அதுக்கு மேலே ஆக்டிங் ஆக்டிங்கில் ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் பதினஞ்சு ரூபாய்க்கு நடிக்குவாங்க ரெண்டு பேரும்.
யார் கரெக்டா தின்றாங்களோ ரெண்டு பேர் நம்மளால அடிக்கக்கூடாது.
அப்படியேப்பட்ட ஆளுங்க. நல்லா சாப்பிட்டு நீங்களும் நல்லா சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுகர் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காவே டிபார்ட்மெண்ட்லலாம் தேனில் ஊற வச்சு கொடுக்குவாங்க.
எங்க தின்னுட்டியா? தின்னுட்டு மாதிரி காமிக்க. எங்க தின்ட்டா?
அது இன்னும் சூப்பராக இருக்கும். அது வந்து ஒன்று பத்து ரூபா.
கொஞ்சிக்காதான் அடி வாங்குவாள் அடிக்குது.
அது வந்து நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம்.
கஞ்சிக்கா
வெல்லம், தேன் தேன் சுத்தமான மலந்தேன் எல்லாம் போட்டு செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு எங்கள் வீட்டில் அடி உண்டுன்னா நாங்கள் இது பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா சாப்பிடுங்க. இவளும் சாப்பிட்டு முடிச்சிட்டா.
கோழி ஒண்ணு கஞ்சிக்காதான் அடி புலங்கணும் போறா.
இவ இவ தான் அடி வாங்க போகிற ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே சாப்பிட்டுனே இருந்துட்டு இவ நான் தான் அடி வாங்க போகிறேன் அடி வாங்க போகிறேன்னா இப்படி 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 தலையை வேறு அடிச்சுக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சாப்பிட்டு இது முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ தான் அடி வாங்கினா.
கடைசியாக்க ஒரு வீடியோ ஆட்
ம் பூமிடி நீ ஒரு அடி வை, மெதுவா வை. ஆஹா, அப்போ அவங்களும் மெதுவால இல்லை, கொஞ்சம் மெதுவா. ஆ, நீ ஒரு அடி வை. நீயே சேலஞ்சு சொல்லிட்டு நீயே தோத்து போயிட்டு கடைசியில.
சேலஞ்ச் வீடியோ அவளே சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வாந்தி எடுக்கிறதுக்கு போகிறேன். அதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.